உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்குரிய மாசி மாதத்துக்குரிய பலன்களைத்தான் முதலில் மாசி மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது இந்த காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடான மேசமனையில குரு பகவானும் புதனுடைய வீடாகிய கன்னியில கேது பகவானும் மகர மனையில மூன்று கிரகங்கள் இணைவு அதாவது செவ்வாய் பகவான் சுக்ரன் புதன் பகவான் கும்பமணையில் சூரியனும் சனி பகவானும் இணைவு பெற்றும் மீன மனையில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளிலே சந்திரன் மனவுக்காரகனான் சந்திரன் மீன மனையில அமர்ந்திருக்க போறாங்க இந்த மாதத்தில் இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் எட்டாம் தேதி அதாவது பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அன்று புதன் பகவான் மகர மனையில் இருந்து கும்ப மனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல அதே அதே இந்த அதாவது மாசி இருபத்தி நான்காம் தேதி என்று அதாவது மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று புதன் பகவான் கும்ப மனையில் மீன மனைக்கு பயிற்சியாகிறார் சரி அதே போல சுக்கரனுடைய பயிற்சியும் இந்த மாதம் நடைபெற இருக்கிறது அப்ப பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அதாவது மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று சுக்கர பகவான் கும்பமனைக்கு ஆகிறார் ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது இந்த மாதத்தில் எந்த வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க கடகராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் தனம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறதா குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் சுப காரியங்கள் நடப்பதற்கு ஏதுவாக இருக்கிறதா இப்படி செக்மெண்ட் வைசா நம்ம பார்க்கலாம் முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தின் அதிபதியை பார்க்கணும் அந்த பத்தாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கிறார் அப்போ கடக ராசி கடக லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான் அதாவது ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச பலம் பெற்று வலிமையை இருக்கக்கூடிய ஒரு மாதம் அதாவது ஒன்றரை வருடங்களுக்கு பிறகு பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அதே சமயம் பகவான் தனது நான்காம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும் அதுவும் பாக்கியத்தை தரக்கூடிய குருவும் பத்தாம் இடத்தில் இருக்கார் அப்ப குரு பத்தில் இருக்கும் போது ஒரு மாற்றத்தை தரும் அல்லவா அப்போ உங்களுக்கு எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது தான் புத்திசாலித்தனம் என்பதை வைத்துக் கொள்ளுங்கள் அப்போ கடந்த சில மாதங்களாக ஏதாவது ஒரு ரூபத்தில் எனக்கு வேலை போய்விட்டது அல்லது வேலை விட்டது ஒரு வேலை தேடிக்கொண்டிருக்கிறேன் தன்னுடைய அதாவது தன்னுடைய படிப்புக்கேற்ற வேலை இல்லை என்று இருக்கின்ற கடகராசி என்பர்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தவாறு ஒரு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என பத்தாம் அதிபதி உச்சம்பலம் பெற்று இருக்கக்கூடிய காரணத்தால் சரி அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவரைக்கு என்னுடைய மேலதிகாரிகள் என்னை புரிந்து கொள்ளல ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார்னா இப்போ மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள் உங்களுக்கு அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும் அப்போ அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தா என்னாகும் வேலைப்பல அதிகமாக இருக்கும் அப்போ கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உருவாக்கும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயம் அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார் அப்போ கொஞ்சம் கோபம் ஆக்ரோசம் என்பது

என்கின்ற காரணத்தால் அந்த சூரியன் என்பது அதிகாரம் சார்ந்த விஷயங்கள்ங்கிறதுனால அப்போ அதிகாரத்தை காமிக்க கூடாது மற்றவர்கள் மீது திணிக்க கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்ப அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு கோபப்பட்டு வேலையை மட்டும் விட்டுவிடக் கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என அஷ்டமசனியாக இருக்கிறதுனால திடீரென்று ஏதாவது ஒரு வேகம் படுத்திவிடும் அப்போ ஒரு ஒரு ஈகோ அப்படிங்கிற சென்ஸை கொடுத்துட்டு திடீர்னு விட்டு வைக்கக்கூடிய தன்மையும் உருவாக்கிறோம் ஸோ அப்போ இந்த இடத்துல அப்படியும் மாறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது தான் புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த கடகராசி அன்பர்கள் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் இடத்துல குரு இருக்கார் அல்லவா பத்தில் குரு வந்தாலே ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்போ ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு ஏற்படுத்தும் அது எந்த உங்களுக்கு வந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனத்தையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்ப பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைவு பெற்று உங்க ஏழாம் இடத்தில் உட்கார்ந்து இருக்கார் அப்போ பத்து பதினொன்றுக்குரியவன் இணைவு பெற்று இருக்கிறதுனால லாபத்தை காணக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்போ எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த உழைப்புக்கேற்ற லாபம் என்பது நிச்சயமாக உண்டு ஏன்னா அந்த செவ்வாயும் சுக்கரனும் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வாக இருக்கின்றதுனாலும் அந்த ராசிநாதனான சந்திரன் இந்த மாதத்தினுடைய அந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளே ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் பெரியவர்களுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்க்குறார் பார்த்தீங்களா அந்த செவ்வாய் பார்க்குறார் யோகாதிபதி உங்களுக்கு செவ்வாய் பார்க்குறார் இடமான அந்த சுக்கரனும் பார்க்குது கூட யார் இருக்கார் புதன் இருக்கார் அப்போ புத்திசாலித்தனம் மிக்க அந்த குரு பகவான் அங்கே இணைவு பெற்று இருக்கிறதுனால அந்த புதனும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் உங்களுக்கு ஏற்படுத்தும் அதை இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது இதை செய்தால் நமக்கு நன்று என்கின்ற அந்த உள்ளுணர்வு சக்தி உங்கள் மனதுக்குள்ளே ஏற்படுத்தும் அதன் பிறகு அதன் அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் தனம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தன என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்ப்பது உங்களுக்கு சிறப்பு அப்போ உங்களுக்கு தனம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்க குடும்பத்துக்கு வந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறத அமைப்பு ஆனாலும் அந்த சனியினுடைய பார்வை அந்த குடும்பஸ்தானத்தின் மீது பதிகிறது அதே சமயம் அந்த தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பார்வையும் அங்க தனஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தால தனம் எங்கேயோ கொடுத்து வைச்சிருந்தேன் எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கிட்டு இருந்தது அதாவது அது வராம இருக்கு ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தனா இப்போது இந்த மாதம் உங்களுக்கு தனம் என்பது உங்களுக்கு வந்து சேரும் அதாவது ரொம்ப நாள் தடைப்பட்டு கொண்டிருந்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு அதே சமயத்தில் அந்த சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால தனம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கவனம் எச்சரிக்கையாக இருக்கணும் முன்பின் தெரியாதவர்களுடன் பணத்தை கொடுப்பது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை ஆரம்பிக்கிற அதை செய்யற இதை செய்யற கூட்டு தொழில் செய்யற அப்படின்னு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக அதாவது கையாளுகின்ற விதம் கவனம் அப்படிங்கறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும் அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும் ஏன்னா அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு ஏதாவது ஒரு தொல்லை குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த காலகட்டம் அப்போ இந்த அஷ்டம சனி நடக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா மனதளவில் ஏதாவது ஒரு வகையில் திருப்தியற்ற தன்மையை உருவாக்கி கொண்டிருக்கும் ஒன்று தொழிலாக இருக்கலாம் அல்லது குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கலாம் இல்லை பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம் ஸோ ஏதாவது ஒரு குழப்பம் என்பது ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி நீங்கள் போகணுங்கிறதை ஞாபகத்து வச்சுக்கோங்க கேது மூன்றாம் இடத்தில் இருப்பது உபஜயஸ்தானத்தில் இருப்பது நன்று அது புதன் வீட்டில் இருப்பது ஞானோதயத்தை கொடுக்கும் உங்க உள் மனசு என்ன சொல்கிறதோ அதன் பிறகு செய்வது தான் உங்களுக்கு சிறப்புங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பத்தாம் இடத்திலிருந்து குரு பகவான் நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ நான்காம் இடத்தை பார்க்கறதுனால தாயினுடைய உடல்நலம் தாயை கொஞ்சம் கேர் பண்ணணும் ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் அல்லது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் ஈடுபடணும் அல்லது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது அதாவது ஒரு பாக பிரிவினை ஒரு சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் நீங்கள் செல்லாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தும் அதே சமயத்தில் சூரியன் எட்டில் இருக்கிறதுனால அந்த வரி உறவு சார்ந்த விஷயம் அல்லது தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இந்த மாதம் இருப்பது நல்லது என சனியும் சூரியனும் இணைவு பெற்று இருக்கிறதுனால அந்த தந்தை சார்ந்த விஷயம் தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு குழப்பம் அல்லது உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வாய்ப்புகள் இருக்கு பட் அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம் கடன் சார்ந்த விஷயத்தில் கவனம் பார்க்குது கடன் தன்னுடைய மேல போகாமல் பார்த்து கொள்வது இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் வெளிநாடு வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டு தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதாவது நான் தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு தான் ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அங்கே சம்பாதிக்கணும் அந்த அமைப்பு எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் இந்த சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அதாவது ஏழாம் தேதி மார்ச் ஏழாம் தேதி என்று சுக்குர பகவான் எட்டாம் இடத்துக்கு போய் பயணமாகிறார் அப்போ அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் எட்டில் போய் மறையுது அப்போ நான்காம் இடம் என்பது சுகத்தை அப்போ உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் கொஞ்சம் உஷ்ணத்தன்மை அதிகமாக இருக்கும் ஹீட்டு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கால் வலி மூட்டு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் சனிங்கிறது உடலின் இயக்கத்துக்கு காரகன் அல்லவா அதே மாதிரி சுக்குரன் சார்ந்த விஷயங்கள் சுக்குரன் போய் எட்டில் மறையுது சுக்கிரன் எட்டல மறையும் போது கலத்திரம் சார்ந்த விஷயங்கள் பெண்கள் ச எதிர்பாலினத்தினர் சார்ந்த விஷயங்கள் அதாவது கண அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே சமயத்தில் நான்குக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் செல்லும் போது அதாவது குறிப்பாக இரவு நேர பயணத்தை தவிர்த்து விடுவது சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் இந்த அஷ்டம சனி நடக்கிறதுனால எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி விடுமா கிடையாது ஒரு நல்ல தசாபுத்தி உங்கள் ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை ஆனாலும் இந்த இந்த கடகராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடக்கிறதோ அல்லது குரு திசை குரு புத்தி நடக்கிறதோ அல்லது புதன் திசை நடக்கிறதோ ஸோ இவர்கள் எல்லாமே அல்லது ராகு திசையில் இருக்கின்றவர்கள் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோட ராகு திசை ராகு புத்தி அல்லது ராகு கேது புத்தி ஸோ இந்த காம்பினேஷன் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் கொள்ளுங்கள் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கனகராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையன்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும்போது நிச்சயமாக உங்கள் மனதிலிருந்து வந்த குறைகள் அல்லது வேலையில் இருக்கு வந்த இடைபாடுகள் அத்தனையும் விலகுங்கிறதுலேயும் எந்தவித கருத்து கிடையாது